இல்லாத ஒரு பொருளை உருவாக்குவதும் அந்த பொருளுக்கு இல்லாத ஆற்றல்களை உருவாக்குவதும் மனிதனுடைய இயற்கை. அதிலும் பார்ப்பான்களுக்கு அதை விட அதிகம். இப்போ கடவுள் இல்லவே இல்லை. அது தந்தை பெரியார் ஒரு நல்ல முடிவுக்கு வந்தார். இல்லை என்று மட்டும் சொன்னால் பதாதுன்னு நினச்சி இல்லை இல்லை இல்லவே இல்லை நடிச்சார். ஆனால் கடவுளுக்கு ஆற்றல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா நீங்கள்? உலகத்தை படைக்கிறாரு, மாந்தர்களை படைக்கிறாரு, அழிக்கிறாரு, ஆக்கிறாரு, அழிக்கிறார், காப்பாற்றுறாரு, அழிக்கிறார். இவ்வளோ வேலையும் செய்கிறார். அந்த இல்லாத ஒரு கடவுள் இவ்வளோ வேலையும் செய்கிறார். அதே மாதிரி தான் ஒரு மனிதனுக்கு இல்லாத அவனுடைய பெருமையை, அவனுடைய புகழை, அவருக்கு ஒரு பெருமை சேர்க்க வேண்டும் என்பதற்காக இல்லாத பல செய்திகளை உருவாக்கி விடுவது வழக்கம். இந்த வள்ளலார் கூட இப்படி சேர்த்தார்கள். வள்ளலாரை நான் குறை சொல்வதே கிடையாது. வள்ளலார் நமக்கு முதல் கிடைத்த பகுத்தறிவாதி, திருவள்ளுவருக்கு அடுத்து கிடைத்த ஒரு பகுத்தறிவாதி. அவருக்கு பிறகு கிடைத்தவர் தான் தந்தை பெரியார். நான் ஏன் சொல்ல வரேன்னா, அப்பேற்பட்ட வள்ளலாரை என்ன சொல்லாரோ ரெண்டு ரெண்டு செய்தி மட்டும் சொல்கிறேன். அவர் கருங்குழியில் வாழ்ந்து கொண்டிருந்தார். பன்னிரண்டு ஆண்டுகள் அப்பொழுது மழை பெய்யவில்லை, பஞ்சம், வறட்சி. ஒரு நாள் தெருவில் வந்து நின்று கொண்டு தலையிலே ஒரு சொம்பு தண்ணீரை ஊற்றி கொண்டார். கருங்குழி வரையிலும் மழை பெய்தது செய்திருக்கிறது. ஒரு வள்ளலார் உலக மாந்தனை திருத்த வேண்டும் என்று கருதியவர், உலக மாந்தர்களை மாந்தர்களாக ஆக்க வேண்டும் என்று கருதியவர், மடமைத்தனத்திலிருந்து அவர்களை மீட்டு அது அது வந்து அறிவாளிகளாக ஆக்க வேண்டும் என்று கருதிய ஒரு வள்ளலார் கருங்குழி வரையிலும் மழை பெய்ய வைப்பார். அவருக்கு ஆற்றல் இருந்தால் அந்த தமிழ்நாடு முழுவதுமாவது பெய்ய வச்சிருக்கணும். இது ஒரு பொய்க்கதை. இன்னொரு கதை இருக்குது. தண்ணீரில் விளக்கெரிச்சார். இப்போ நான் கூட எரிப்பேன், முடியும். ஏன்னா அந்த காலத்தில் மண்ணெண்ணெயில் தான் விளக்கெரித்தார்கள். அந்த மண்ணெண்ணெய் விளக்கு இருக்குல்ல, அதில் ஒரு திரி இருக்கும். அந்த திரி எண்ணெயில் இருக்கிற வரையிலும் எரியும். தண்ணி போ தண்ணி ஆயிடுச்சுன்னா எரியாது. எண்ணெய் குறைஞ்சி போச்சு, இது என்ன பண்ணியிருப்பார், தண்ணி ஊற்றிருப்பார், எண்ணெய் மேலே வந்திருக்கும். அது இருந்த வரையிலும் எரிஞ்சிருக்கும், அவ்வளோதான். அது தண்ணியில் விளக்கரிச்சார், தண்ணியில் விளக்கரிச்சார். இது ஒன்று. இன்னொரு கதை இருக்குது.
சூனாம்பேடு ஜமீன்தாருக்கும் அவருக்கும் நட்பு. அவரே வந்து நட்பு கொண்டிருக்கலாம் வள்ளலாருன்றதுனால. சூனாம்பேடு ஜமீன்தாருடைய பொண்ணுக்கு திருமணம். அது அந்த காலத்து என்ன விலை உயர்ந்த மகிழுந்துகள் இருக்கின்றனவா? அந்த காலத்தில் இந்த மகிழுந்தெல்லாம் வராத காலத்தில் தமிழ்நாட்டில் விலை உயர்ந்த மகிழுந்து இரண்டு காளை மாடுகளை பூட்டிய பெட்டி வண்டி, காளை மாட்டு பெட்டி வண்டி, அதுதான் மிகப்பெரிய விலை உயர்ந்த மகிழுந்து. அப்படி ஒரு வண்டியில் அந்த மகள் மணமகள் போகிறாள் இரவில். வள்ளலார் மற்றவங்களெல்லாம் நடந்து போகிறார்கள். இது செய்தி தான், உண்மை இருக்காது. இன்னும் உண்மை இருந்தாலும் வேற மாதிரி இருக்கும். அந்த திருடர்கள் வந்து அந்த மணமகளுடைய கழுத்தில் இருந்த நகைகளை எல்லாம் பறித்தார்கள். இதை ஓடி போய் வள்ளலார்கிட்ட சொன்னாங்க. வள்ளலார் வந்தார், இப்படி கையை தூக்கினாரு. அவன் திருடன கையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. திருடன் கை அப்படியே நின்று போச்சான். இவெல்லாம் மந்திரவாதியா தந்திரவாதியா? திருடன் கையெல்லாம் அப்படி நின்று போச்சு. அப்புறம் மறுபடியும் சொன்னார், கை சரியாக வந்துடுச்சு, இனிமேல் எங்கேயும் திருடாதீங்க போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. இதை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்கன்னு வேற சொன்னார். இதுவும் பொய். வள்ளலாரை போன்ற ஒரு பகுத்தறிவுவாதி இந்த உலகத்திலேயே பார்க்க முடியாது. ஏன்னா பார்ப்பனர்களுக்கு அப்போ இப்பொழுது பார்ப்பனர்கள் உலகம் முழுவதும் மிகப்பெரிய பதவிகளில் இருக்கிறார்கள். அப்பொழுது தமிழ்நாட்டில் அர்ச்சனை தொழிலை தவிர வேற தொழில் கிடையாது அவங்களுக்கு. ஏதாவது ஒரு கோயிலில் பூ எடுத்து போடணும், பாலை ஊற்றணும், தயிரை ஊற்றணும், மோரை ஊற்றணும். இப்போ இளநீர் நூற்றி எட்டு இளநீர் ஊற்றுறான் தலையில். இது ஊற்றணும், இதுதான் அவனுடைய வேலை. வள்ளலார் என்ன செய்தார்? சிலை வணக்கம் வேண்டாம், உருவ வழிபாடு கூடாது சொல்லிட்டு சுடரை வணங்குங்கள்னார். சுடரை என்ன என்ன நெருப்பு எரியுது, அது மேலே இருந்து ஒரு தீயோ வத்தியோ திரியோ ஏதோ ஒன்று எரியும், அது மேலே ஒரு சுடர் வரும். இந்த சுடரை வணங்க சொன்னால் இந்த சுடர் மேலே தயிரை ஊற்ற முடியுமா? பாலை ஊற்ற முடியுமா? மோரை ஊற்ற முடியுமா? இளநீரை ஊற்ற முடியுமா? பாப்பான் வேலைக்கே உர வச்சார். அவர் வே செஞ்ச வேலை அதான் முதல் வேலை. அதுலேருந்து தான் ஓஹோ இந்த கொள்கை, வள்ளலாருடைய கொள்கை இந்த நாட்டில் பரவிச்சுன்னா நம்ம ஒருத்தனுக்கும் வேலை இருக்குல்ல, நம்ம பொழப்பிலேயே கை வச்சான்ட்டு தான் சாகடிச்சானுங்க அவரை. ஏன் சொல்ல வரேன்னா, அப்பேற்பட்ட வள்ளலார், அப்பேற்பட்ட வள்ளலாருக்கு இப்படி ஒரு பொய்க்கதை.